காலை வணக்கம் மக்களே. கொஞ்சம் உடம்பு சூழ்நிலை சரியில்லாமல் நைட்டெல்லாம் பாடாத பாடு தண்ணி குடிச்சிட்டு, என்ன தான் ஃபில்ட்ரு தண்ணி வந்தாலுமே அதை காய்ச்சி குடிக்கலைன்னா, காய்ச்சி குடிக்கலனா தோசை பாருங்கள், இப்படி தோசை விட்டால் தான் எங்களுக்கு பிடிக்குது. லேசாக நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இட்லி. தண்ணியும் கொதிக்க விட்டு தான் குடிக்கிறது. வாங்க சாப்பிடுவோம். இட்லியும் தேங்காய் சட்னி பாருங்கள். பொட்டுக்கடலை, தேங்காய், வரமிளகா, தண்ணி சட்னி தாளிச்சுட்டு நீட்டாக. வாங்க சாப்பிட்லாம். காலை வணக்கம். லைவுக்கு வந்தால் உள்ளே வந்து லைக்கு போடணும், இல்லை சேட் பண்ணணும். எதுவுமே பண்ணாமல் ஒண்டி ஒண்டி நிற்கிறது, அதெல்லாம் யார் பார்க்குறது? ஒண்டி நிற்கிறது பூரா நம்மளுக்கு ஆப்போசிட்டான பார்ட்டிங்க, நம்மளை பிடிக்காதவங்க ஒளிஞ்சு நின்று பார்க்குறது. என்ன பண்ணுறாங்க, இவ என்ன பேசுகிறா அப்படின்னு. இதே வந்து நான் வந்து எனக்கு லைக் போடுறாங்க அப்படின்னா அவங்க வந்து எனக்கு வேண்டியவங்களாக இருப்பாங்க, உண்மையானவங்களாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அநியாயம் பண்ணுறாங்க. ஜெய் ஸ்ரீ ஜெயராம். அநியாயம் பண்ணுறதுங்க. உள்ள வந்துட்டு வராமல் எட்டி எட்டி பார்த்துட்டு, எட்டி எட்டி எதுக்கு பார்க்குறது? உள்ளே வந்து லைக் போடணும், கமெண்ட் பண்ணணும், அப்போ தான் யாருன்னு தெரியும். இந்த திருட்டுத்தனமெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணாதீங்க. யார் பாப்பா? நம்ம சொந்தங்கள் தான். இவ என்ன செய்கிறா, ஏது செய்கிறா, நம்மளை பிடிக்காதவங்க பார்க்குறது. ஒளிஞ்சு நின்றுக்கிறது. 4 பேர், 5 பேர், 10 பேர் நிற்பாங்க. ஆனால் நம்ம கமெண்ட் பண்ணுறது ஒருத்தராக தான் இருப்பாங்க. அதுதான். பை. வாழ்க வளமுடன்.